எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம். பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் பெரிய சம்பவம் இருக்குன்னு வெற்றிக்கு பிறகு கேப்டன் ரோஹித் சர்மாவும் man of the match award வாங்கின பும்பும் பும்ராவும் பேசியிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச இந்திய விசஸ் அயர்லாந்து முதல் T20 உலகக்கோப்பை மேட்ச்சில் இதில் பேட்டிங் ஆடிய அயர்லாந்து அணியை 96 ரனில் ஆல் அவுட் பண்ணதுனால இந்திய அணி இந்த மேட்ச்சில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் 4 ஓவர் வீசி வெறும் 6 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு மேடன் ஓவர் போட்டு சம்பவம் பண்ண பும்ராக்கு player of the match award கொடுத்தாங்க. இந்த அவார்டு வாங்கினதுக்கு பிறகு பேசிய பும்பும் பும்ரா, இந்திய அணியை சேர்ந்த வீரர்கள் இந்த மேட்ச்சில் பிச்சுக்கு தகுந்த மாதிரி பந்து வீசினாங்க. நாங்கள் உண்மையை சொல்லணும்னா நாங்கள் பிச்சை பற்றி எதுவுமே யோசிக்கலை. ஏன்னா நாங்கள் இப்போ தான் இந்த பிச்சில் முதல் முதல்ல விளாட்றோம். பிச் எப்படி செயல்படுதோ அதற்கேற்ற மாதிரி பந்து வீசுறது தான் என்னுடைய பழக்கம், எங்களுடைய பழக்கம். அதுதான் இந்த மேட்ச்சில் நாங்கள் பண்ணோம். இந்த பீச்சை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இருந்தாலும் பீச் ஃபாஸ்ட் பவுலருக்கு சாதகமாக இருந்ததுனால பிச்சில் நல்லா பவுன்ஸ் பந்து நல்லா ஸ்விங் ஆனதுனால எங்கள் ஃபாஸ்ட் பவுலர்கள் சிறப்பாக பந்து வீசினோம். கரெக்டான லைன் அண்ட் லென்த்தில் பந்து வீசினோம். அதனால தான் நாங்கள் அயர்லாந்து அணியை ஈஸியாக ஜெயிச்சிருக்கோம். நானும் இந்த மேட்ச்சில் சிறந்த முறையில் பந்து வீசியிருக்கேன். இது நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாட போகிறோம். அடுத்தடுத்து முக்கியமான போட்டிகளை நாங்கள் விளையாட போகிறோம். ஸோ அதுக்காக நாங்கள் ஒரு அணியாக தயாராகும் அப்படிங்கிற மாதிரி பும்பும் பும்ரா வெற்றிக்கு பிறகு பேசியிருக்காரு. அடுத்ததாக வெற்றிக்கு பிறகு பேசிய கேப்டன் Rohit Sharma, பிச்சை பற்றி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நாங்கள் பந்து வீச உள்ளே வந்தோம். இந்த பிச் 5 மாதத்துக்கு முன்பு தான் தயாரிக்கப்பட்டது. அப்படி இருந்தாலும் இந்த பிச் பவுலருக்கு சாதகமாக இருந்துச்சு. எங்கள் பவுலர்கள் கணிச்சு கரெக்டான லென்த்தில் பந்து வீசினாங்க. நாங்கள் பேட்டிங் ஆடும் போதும் பந்து வீசும் போதும் பிச் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. எங்கள் பவுலர்கள் இந்த மேட்ச்சில் சிறந்த முறையில் பந்து வீசினாங்க. இந்த பிச்சில் டெஸ்ட் லென்த்தில் பந்து வீசினா கண்டிப்பாக விக்கெட் கிடைக்கும். ஏற்கனவே எங்கள் அணியை சேர்ந்த முக்கியமான வீரர்கள் டெஸ்ட்டில் விளையாண்டு நல்ல அனுபவம் வாய்ந்த வீரர்களாக இருக்காங்க. ஆனால் ஹர்தீப் சிங் மட்டும் டெஸ்ட்டில் விளையாடலை. அப்படி இருந்தும் அவர் முதல் 2 விக்கெட் எடுத்தது தான் இந்த போட்டியில் நாங்கள் ஜெயிக்க, இந்த போட்டியில் நாங்கள் ஈஸியாக ஜெயிக்க முக்கிய காரணம். ஸோ அவருடைய பந்து வீச்சு இந்த மேட்ச்சில் அப்புறமா இருந்துச்சு. எங்கள் வீரர்கள் அனைவருமே இந்த மேட்ச்சில் சிறந்த முறையில் பந்து வீசினாங்க. அடுத்து நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய போட்டியை விளையாட போகிறோம். இருந்தாலும் நாங்கள் அந்த போட்டிக்காகவும் தயாராகிறோம். அந்த போட்டிக்காக நாங்கள் பேட்டிங் பந்து வீச்சில் இதே போல் சிறப்பாக செயல்பட வேண்டிய இடத்துல இருக்கோம். கண்டிப்பாக சிறப்பாக செயல்படுவோம். இந்த குரூப் போட்டியில் தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவது தான் தற்போது எங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். முதல் வெற்றியே மிகப்பெரிய வெற்றியாக அணி வீரர்கள் எங்களுக்கு தேடி கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே போல் அணியை வழிநடத்த வேண்டும்னு நான் நினைக்கிறேன்னு வெற்றிக்கு பிறகு Rohit Sharma பேசியிருக்காரு. ஸோ Rohit Sharma பும்ராவுடைய இந்த ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அடுத்தபடியாக ஜூன் 9ஆம் தேதி இந்திய அணி பாகிஸ்தானை எதிர்கொள்ள போகிறாங்க. அந்த போட்டிலையும் இந்தியா ஈஸியாக ஜெயிப்பாங்களா இல்லை பாகிஸ்தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இதில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.